Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், RSS சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆட்சேபனை இல்லை, நடத்தலாம், ஆனால் இதை மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யூட்டன் அடிச்சிருக்கிறாங்க RSS அமைப்பு. அதோடு மட்டும் இல்லை, ஹரியானா, மத்திய பிரதேசம், குஜராத், உத்தரப்பிரதேசம் பாஜக அவங்களுடைய கோட்டைன்னு நம்பிக்கிட்டு இருந்த இடத்துல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய அடி வாங்கியிருக்கு. இப்போ அந்த மாநிலத்தில் இந்த போலரைசேஷனை திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பசு பாதுகாவலர்கள் அப்படிங்கிற ஒரு பொறுக்கி கூட்டம்னே சொல்லலாம். ஒரு இளம் வாலிபன் வந்து மாட்டுக்கறி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி போய் அந்த பையனை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இந்த மாதிரி ஒரு கொடூரமான சம்பவங்கள் எல்லாம் நேஷ்னல் மீடியா டோட்டலாகவே அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க, விவாதிக்கவே இல்லை. வெஸ்ட் பெங்காலில் பயிற்சி பெண் மருத்துவர் எப்படி கற்பழிக்கப்பட்டு படுகொலை செஞ்சாங்களோ அதை பெரிய அளவுக்கு ஆக்குனாங்க. அதுவும் முக்கியத்துவப்படுத்தக்கூடிய ஒரு ஒன்று தான். ஆனால் இந்த மாதிரி சம்பவத்தையும் முக்கியத்துவப்படுத்தணும். இதை எப்படி பார்க்குறீங்க தோழா?
அதான் இன்றைக்கு 3 நாட்கள் கூட்டம் முடிவடைந்திருக்கு. கேரளாவில் பாலக்காட்டுல ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தினுடைய, அதாவது RSS அகில இந்திய ஒருங்கிணைப்பு கூட்டம் 31ஆம் தேதி தொடங்கி 2ஆம் தேதி வரைக்கும் 3 நாட்கள் நடந்திருக்கு. அந்த கூட்ட முடிவுல பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு தான் அவர் வந்து பதில் சொல்றாரு. அதனுடைய செய்தி தொடர்பாளர் சுனில் அம்பேகர் அப்படின்னு ஒருத்தர் வந்து பதில் சொல்றாரு. அவர் சொல்லும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு முக்கிய பிரச்சனை. ஒரு இன்னும் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒருமைப்பாட்டுக்கு முக்கியமான பிரச்சனை, தேசிய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் முக்கியமான பிரச்சனை. சமூகத்துல சாதி சாதி உறவுகள் என்பது உணர்வுபூர்வமானது அப்படின்லாம் சொல்றாரு. அதை ஏன் வந்து உணர்வுபூர்வமானதுன்னு சொல்றாருன்னு தெரியல. சாதியை வந்து தக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பேச்சா தான் பார்க்கணும்.
<laughs>
ஒரு உணர்வு ரீதியான பிரச்சனையா அதை வந்து கிளப்பி விடுறது. இது அவங்களுடைய வேலையே தானே. இரு தரப்புகளுக்கிடையே இந்த மாதிரி இப்ப உணர்வுபூர்வமான உன் சாதி பெருசா என் சாதி பெருசாங்கிற சண்டைகளை போட வைக்கிறது தான் அவங்களுக்கு தொடர்ந்து ஆட்சியில இருக்கிறதுக்கும் அவங்க காரியங்களை சாதிக்கிறதுக்கும் தேவையான ஒன்றா அவங்க வந்து பாக்குறாங்க. அப்படியே ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனையா சொல்றாரு. நாம அது வந்து உணர்வுபூர்வமான பிரச்சனையா பார்க்கல. காங்கிரஸ் கட்சியும் அதை உணர்வுபூர்வமான பிரச்சனையாக முன்னெடுக்கல. அது வந்து ஒரு அடிப்படை உரிமை பிரச்சனையாக, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற இடத்துல யார் யாரு இந்த சமூகத்தில் 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல யார் யார் பங்கு பெற்றிருக்கிறாங்க, யார் யாருக்கு வந்து என்னென்ன சலுகைகள் கிடைச்சிருக்கு, இந்த வளர்ச்சிங்கிற பேர்ல இந்த நாடு வந்து உலக அளவுல இன்றைக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
உலகளவுல வலிமை மிக்க ஒரு பிரதமர் அல்லது வலிமை மிக்க ஒரு இராணுவத்தை கொண்ட நாடாக இந்தியா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து எந்தெந்த மக்கள் இந்த வலிமையில் பங்கு கொள்றாங்க, இந்த வளர்ச்சியில் பங்கு கொள்றாங்க அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் கட்சியினுடைய கேள்வி. அதுதான் அனைத்து தரப்பு மக்களுடைய கேள்வி. அதைத்தான் வந்து நீங்க வந்து அதுக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். ஆனா வந்து நாங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஒத்துக்கொள்கிறோம், அதை எடுக்கணும், அதுல வந்து டேட்டாஸ்லாம் சரியா இருக்கணும், அவர்களுக்கான குறிப்பிட்ட ஒதுக்கீட்டை வழங்க அரசுக்கு கணக்கீடுகள் தேவை அப்படின்னு சொல்றாங்க. கணக்கீடுகள் தேவைன்னு தான் நம்மளும் சொல்றோம்.
ம்.
கணக்கீடுகள் வந்தா என்ன ஆகும்னு நம்ம சொல்றோம். கணக்கீடுகள் வந்தா EWS என்று உயர் சாதிகளுக்கு மட்டும் கொடுக்கிற அந்த ஏழைகளுக்கு, உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும். 10% மக்கள் பார்ப்பனர்கள் அல்லது பார்ப்பனர்களோடு அங்கம் வகிக்கிற, அவர்களோடு சமமாக இருக்கிற ஒரு சில சாதிகள் 10% நாட்டுல இல்லை. அப்படி 10% இருப்பதாக பொய்க்கணக்கு காட்டலாம், அல்லது கூடுதலாக ஒரு சில சாதிகளை சேர்த்து வேணா இந்த பொருளாதார இடஒதுக்கீட்டை அவங்களால கொடுக்க முடியும். ஆனா இந்த இடஒதுக்கீடு கான்செப்டா அது வந்து தவறு. பொருளாதார முன்னேற்றத்துக்காக இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது அல்ல.
ம்.
அது அம்பேத்கர் பல விவாதங்கள்ல, பார்லிமெண்ட்ரி டிஸ்கஷன்ல பல முறை சொல்லியிருக்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன்லயும் அதான் நிலைமை. அதுவும் வந்து ரத்து செய்கிற நிலைமை உச்சநீதிமன்றம் மனசு வச்சா வரும். என்ன பிரச்சனைனா, உச்சநீதிமன்றத்திலையும் இருக்கிறவங்க எல்லாரும் பார்ப்பனர்களா இருக்கிறாங்க, இந்த உயர் சாதி சார்ந்தவர்களா இருக்கிறாங்க.
ம்.
நாம ஒரு பக்கம் சந்துரு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, சாதி பள்ளிக்கூடங்கள்ல சாதி பிரச்சனைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு.
ஆமாம்.
அந்த அறிக்கையில பலருக்கு மாற்று கருத்து இருக்கு. நமக்கு கூட குறிப்பான சாதி பிரச்சனைகளை பத்தி பேசல அப்படிங்கிறது நமக்கும் கூட ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனால் அவர் வந்து வெளிப்படையா வெளித்தோட்டத்துக்கு தெரிகிற சிலவற்றை, இன்றைய சூழல்ல பெருகி இருக்கிற சிலவற்றை வந்து சுட்டி காட்டுறார். சாதி ரீதியா கயிறு கட்டுறாங்க, ஒரு சாதி அடையாளமாக பொட்டு வைக்கிறாங்க, திலகம் வைக்கிறாங்க, ஒவ்வொரு கலரும் இன்ன சாதிக்கானது அப்படின்னு ரிபன் கட்டி கொள்றாங்க, பேட்ச் மாதிரி ஏதாவது அணிந்து கொள்றாங்க, இல்ல சட்டையை கூட போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். இது வெளிப்படையா தெரிகிறது. ஆழமா போனோம்னா அடிப்படையில் என்ன பிரச்சனைங்கிறதுலாம் அவர் சொல்லலை. அதுக்கு நமக்கு வருத்தம் இருந்தாலும், ஆனால் இது ஒரு முக்கியமான பிரச்சனை தான். ஒரு வகுப்பறையில ஒரு 10 பேர் மஞ்சள் கலர் ரிப்பனும் அல்லது மஞ்சள் கலர் கயிறும், ஒரு 5 பேர் ப்ளூ கலர் கயிறும் கட்டிட்டு வந்தா அதுக்குள்ள என்ன சமத்துவம் இருக்கும்? ஒரு ஒரு கோஷ்டியை உண்டாக்குவது, அதன் மூலமாக ஒரு மோதல் போக்கு உருவாகும் மாணவர்களுக்கிடையே. இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை அமைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல அவர் எந்த சாதியையும் குறிப்பிடல, எந்த மதத்தையும் குறிப்பிடல. எந்த மதம் தான் திலகம் வைத்துக் கொள்றாங்க, இந்து மதம் தான் பொட்டு வச்சுக்கிறாங்க அப்படின்லாம் அவர் சொல்லல. பொதுவான ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். ஆனா இன்றைக்கு நம்மளுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி, நீ சொன்னதுனால நான் பொட்டு ஆமா.
ம். சுப்பிரமணியனா சிவசுப்பிரமணியனா சுப்பிரமணியன், அதை பார்த்து கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. நீ சொன்னதுக்கப்புறம் தான் நான் வேணும்னே பொட்டு வச்சுட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
அப்படின்னு சொல்றாரு. இது வந்து எந்த மாதிரியான ஆட்கள் மேல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். என்ன நோக்கத்திலிருந்து நம்ம சொல்றோம்? சமூகத்தில் நிலவுகிற இந்த சமநிலையற்ற கட்டமைப்பை மாற்றியமைப்பதற்கு நம்ம முயற்சி பண்றோங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் இந்த நீதிபதிகள் வந்து அதற்கு எதிரான கருத்துக்களை சொல்றாங்க. நான் பொட்டு வச்சுட்டு வருவேன்றார். இப்ப நீங்க சாதியை ஒழிக்க இந்த அரசியலமைப்பு சட்டம் வழிகாட்டுகிற தீண்டாமை ஒழிப்பு என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? நீங்க வந்து அதை நடைமுறைப்படுத்துகிற அல்லது ரெகுலேட் பண்ணுகிற இடத்துல நீதிமன்றங்கள் இருக்கு. எப்போதெல்லாம் அரசு தவறு செய்கிறதோ அப்போதெல்லாம் ஒரு கடிவாளம் போல நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் வந்து தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம்லாம் புத்தகத்துல 1வது புத்தகத்திலிருந்து உங்களுக்கு பின் அட்டையில போட்டு பிரசுரிச்சு நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கான்ஸ்டிடியூஷன்ல அது ஒரு மைய பிரச்சனை. சமூகத்தில் இருக்கிற இந்த ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற வேண்டும், எல்லோரும் இந்தியர் என்ற ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பது கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை ஒரு கொள்கைகள்ல ஒண்ணு. ஆனா அதற்கு எதிராக நான் பொட்டு வைப்பேன் அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, இவர் எப்படி வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனை கையாளுகிற ஒரு நீதிபதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகுது.
<laughs>
இப்படிதான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பெரும்பாலானோர் பார்ப்பனர்களாகவும் உயர் சாதியினராகவும் இருக்கிறாங்க. அவங்க இதை இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்கிற அல்லது அதனை வந்து அழிக்க ஒரு திட்டம் போடுகிற ஒரு ஏற்பாடு 10% இடஒதுக்கீடு, அதை வந்து அவங்க உறுதிப்படுத்துறாங்க. 50% தாண்டி போகுது, அவங்க சொன்ன அளவுகோலையே தாண்டி போகுது. அதை வந்து கண்டுக்கல.
ம்.
இப்படி இருக்கிறது வந்து இந்த மேல்மட்டத்துல யார் இருக்கா அப்படிங்கிறது தான். இந்த நிலைமை கூட மாறும். இவங்கெல்லாம் இவங்க மாறுகிற இடம் வரும். இங்கிருந்து இப்ப தமிழ்நாட்டில இருந்து பல பிசி எஸ்சிக்கள் கூட ஜட்ஜா மாறிட்டு இருக்கிறாங்க. அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு நகரும் போது இது எல்லா தீர்ப்புகளையும் மறுசீரமைப்பு செய்ய வேண்டியது இருக்கும். இவங்க இந்த தொடர்ந்து அததான் வந்து Rahul Gandhi கேட்கிறார்ல, யார் யாருக்கு என்னென்ன பங்கு இருக்கு, நீதிபதிகள்ல இடஒதுக்கீடு முறையா பின்பற்றி, இடஒதுக்கீடு முறையா பின்பற்றுனா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு ஆட்கள் வரல, எஸ்சி தரப்புல இருந்து ஆட்கள் வரல, அதனால அவங்களுக்கு போயிடுது.
ம். ம்.
மேற்படிப்புகளுக்கு ஒரு முக்கிய படிப்பு ஐஐடிக்குள்ள எஸ்சி எஸ்டிகளுக்கு அவங்களுக்கு வர்ற அளவுக்கு தகுதி இல்லை, அதனால வந்து மற்றவர்களுக்கு போயிடுது. நாங்க இல்லைன்னா சொல்றோம், நாங்க தான் வச்சிருக்கிறோமே, அவங்களுக்கான 18 சீட்டு தான் இருக்குதே.
ம்.
அப்படி இல்லை. ஒரு அரசு என்ன பண்ணணும்னா, அவங்களால முன்னேறி வர முடியல, அந்த குறிப்பிட்ட ஒரு படிப்புக்கு அவங்களால தகுதி பெற முடியலன்னா அதை தகுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு.
ம்.
எத்தனை ஆண்டு காலத்துக்கு ஐஐடி சென்னையில தொடங்கி எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு?
இன்ன வரைக்கும் அதுக்குள்ள படிக்கிறதுக்கு எஸ்சி மக்களுக்கு தகுதி இல்லன்னா, கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்குது?
ம்.
அப்படிங்கிற கேள்விய வந்து எழுப்ப வேண்டியது இருக்கு. எம்பவர்மென்ட் பண்றதும் அரசினுடைய ஒரு முக்கிய கடமை.
ம்.
நீங்க வந்து அவனால வர முடியலன்னு சொல்லிட்டு அத தூக்கி இன்னொருத்தவனுக்கு குடுக்குறது இல்ல. அப்போ இங்க வந்து விகிதாச்சார இடஒதுக்கீடு முறைக்கு நாம மாற வேண்டியது இருக்கு. ஒவ்வொருத்தரையும் எம்பவர் பண்ணி அந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டியது இருக்கு. ஒருவேளை வரலன்னா பரவால்ல. நீங்க வந்து எல்லோரும் தகுதி படைத்தவர்கள் தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறீங்களா? இந்த இந்த சட்டதிட்டங்களை முறையாக செயல்படுத்துகிற ஒரு அறிவுஜீவிகள் தான் ஆட்சியில இருக்கிறீங்களா?
ம்.
நிதியை பற்றியே தெரியாத நிதியமைச்சர் இருக்கிறாரு. வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறையை பற்றி தெரியாத வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கிறாரு. இப்படித்தானே உங்க ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சற்று குறைவான தகுதி படைத்தவர்கள் கூட எல்லா இதுலயும் வைக்கலாம்.
ம்.
மொத்தம் இருக்கிற இங்க இங்க இருக்க விஷயங்கள்ல எல்லோருக்குமான இடம் எங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. அதை வந்து செய்கிற இடத்திற்கு இந்த இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மாறும். அதை வந்து RSS இன்றைக்கு வேற வழி இல்லாமல் ஒத்துக்கொள்கிறது. இதை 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 தவிர்த்து விட்டு RSS BJP தொடர்ந்து இயங்க முடியாது.
ம்.
தொடர்ந்து மக்கள் கிட்ட வர முடியாது. மாநில தேர்தல்கள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் மக்கள் கேள்வி எழுப்புவாங்க. காங்கிரஸ் கட்சி எல்லா இடத்துலையும் இதை கொண்டு போகுது. இதை வந்து அரசியலாக்க கூடாது. இது அரசியல் பிரச்சனை தான். அரசியல்லையும் இது வந்து சமூகத்தினுடைய தாக்கம் தான் அரசியல்ல இருக்கு. அரசியல்லையும் இடஒதுக்கீடு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இது அரசியல் பிரச்சனை தான். அடிப்படை பிரச்சனை அரசியல் பிரச்சனை தான். ஏன் அரசியல் ஆக்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
அப்ப அரசியல் இல்லாம வெறும் வந்து இந்த சாதியை வந்து ஒரு வீட்டுக்குள்ள நீங்க வந்து வளர்த்துக்கிட்டே இருங்க, சமூகத்துக்குள்ள இதை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருங்கன்னு சொல்றதா? இந்த அரசியல் பிரச்சனையாக்கி அந்த அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அப்படிதான் வந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
அவர் பேசுறதுல அத்தனையும் இப்ப சந்தர்ப்பவாதத்திற்காக இப்போது வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொள்கிறார். இதையெல்லாம் மாற்றுகிற ஒரு இடத்திற்கு நம்ம வந்து மக்கள் போராட்டத்தின் வழியாக காங்கிரஸ் கட்சி உண்மையிலேயே அவங்க கொடுக்கிற முழக்கங்களை நடைமுறைப்படுத்துற அளவுல அவங்க வந்து வரணும் அப்படிங்கிறதான் நம்முடைய நம்பிக்கை. பார்க்கணும்.
கண்டிப்பாக தோழர். இத்தனை நாள் இல்லாமல் இப்போ திடீர்னு இந்த ஒரு முடிவுக்கு காரணம் ராகுல் காந்தியினுடைய முழுக்க முழுக்க அவர் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த சமூக நீதி அப்படிங்கிற ஆயுதம் தான் அப்படிங்கிற ஒரு தரப்பு பேசப்படுது. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, அதனுடைய பரப்புரையின் போதும் அவருடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரை, குறிப்பாக இரண்டாவது யாத்திரையின் போது இந்த ஒரு பாயிண்ட்டை அவர் ரொம்ப வெஹிமெண்ட்டாக கையில் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இப்போ இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதாவது ஒரு பெண்மணி, ஒரு பொண்ணு வந்து மிஸ் இந்தியா பட்டத்துக்கு வராங்க அப்படின்னா அதில் கூட பார்த்தீங்கன்னா உயர் சாதியினர் தான் இருக்கிறாங்க.
இன்றைக்கு வந்து இளைஞர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் கம்பேரிசன் பண்ணுறாங்க. ஒலிம்பிக் பதக்கத்தை வென்றுட்டு வந்தது யார், அதில் எத்தனை பேர் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினர் இருக்கிறாங்க, ஓபிசி பிரிவினர் இருக்கிறாங்க, இப்படி எல்லா துறையிலையுமே அந்த முன்னேறிய வகுப்பினர் தான் இருக்கிறாங்கன்னா இது இந்தியாவினுடைய சாபம் அப்படிங்கிற அளவுக்கு Rahul காந்தி ஒரு பெரிய அணுகுண்டை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அதனுடைய தாக்கம் தான் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், பாஜக தலைவர்கள் கதிகலங்கி போயிருக்கிறாங்க அப்படின்றது பார்க்கப்படுது. இந்த விஷயத்தை ராகுல் எப்படி கையாண்டாரு? இப்போ அவர் இது ஒரு வகையில் அவருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லலாமா?
ரொம்ப எளிமையான உதாரணம். நாம வந்து பல துறைகள்ல சொல்லலாம். உச்சநீதிமன்றம், அப்புறம் நிர்வாகங்கள்ல நிர்வாக ரீதியான சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் இப்படி நீங்க வரிசையா சொல்லிட்டே போலாம். அப்படி பார்த்தா நம்ம சமூக ரீதியாக பார்த்தோம்னா, கோயிலுக்குள்ள யார் இருக்கிறா? இங்க வந்து பஞ்சாயத்து தலைவரா யார் இருக்கா? இப்படி போயிட்டே இருக்கலாம். அப்படி பார்த்தா இன்னும் வந்து கடைமட்ட சாதியில இந்த அடுக்கில் கடைசி அடுக்கில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த அதிகாரம் போய் சேரவே இல்லை. அது மக்களுக்கு புரியிற வகையில அவர் எளிமையா என்ன சொல்றாருன்னா, இந்த அழகி போட்டியை பத்தி சொல்றாரு. அது வந்து இளைஞர்களுக்கு மிக எளிதாக புரியுங்கிறதுனால அழகி போட்டி. அதுல அது மையம் இல்ல. அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சிறிய உதாரணமா, இதுக்கு முன்னாடி எப்படி இந்துத்துவத்தினுடைய கதையாடல்களையே அவர் வந்து சொன்னாரோ, பெரும்பாலும் வட இந்தியாவுல பெரும்பான்மையா அந்த கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்த அந்த இளைஞர்களுக்கு அது மிக எளிதாக புரிந்ததோ, அதுபோல இந்த அழகி போட்டியை உதாரணம் சொல்லி சொல்வது என்பது மிக எளிதா வந்து அந்த விஷயங்களை போய் கொண்டு போய் கடத்தி கொண்டு போறாரு. அதுதான் அவருடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கிய திட்டமாக இப்போது எடுத்திருக்கிற இந்த திட்டம் என்பது, அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் நாம சொல்லுகிற இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்க்கணும். சமூக நீதி கொள்கை என்பதை எல்லா மக்கள்கிட்டையும், எளிய மக்கள்கிட்டையும் புரிகிற வண்ணம் நீங்க வந்து எப்படி ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த ஆளுநரை ஊர் ஊரா போங்கன்னுலாம் சொன்னாங்கல்ல, அது போல அங்க கட்சி காரிய கமிட்டியை கூட்டி ஒவ்வொருவரும் மாவட்டந்தோறும் ஊர் ஊராக சென்று உங்களுடைய மாவட்ட தலைவர்கள், உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள் எல்லோரும் வந்து தெரு தெருவாக சென்று மக்களை சந்திங்க, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுங்க, இது வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய உரிமையை கோருகிற விஷயம், எத்தனை ஆண்டு காலம் நீங்க உரிமை பறிக்கப்பட்டவர்களா இருக்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கி சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
வெறுமனே ஒரு அரசியல் முழக்கமாக அவர் இவர் RSS அந்த செய்தி தொடர்பாளர் சொல்ற மாதிரி வெறும் அரசியல் பிழைப்புவாதமாக, அரசியல் முழக்கமாக, தேர்தல் அரசியலுக்கு மட்டும் அதை பயன்படுத்துவது மட்டும் அல்லாம, அதை வந்து எல்லா மக்களுடைய மக்கள் பிரச்சனை அப்படிங்கிறத இங்க கிடைமட்டம் வரைக்கும் போய் சொல்லுங்க, கிராஸ் ரூட்ல எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டும், அதுதான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கான ஒரு வழி அப்படிங்கிறத Rahul Gandhi திட்டவட்டமா சொல்றாரு.
ம்.
அது உண்மையிலேயே நம்ம அவரு இன்னொரு செய்தி நமக்கு இதுல மும்பையில ஒரு இடத்துல மோடி பேசியிருக்காரு, அடுத்த முறையும் இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்வேன், 4வது ஆட்சியை அமைத்து விட்டு கலந்து கொள்வேன் பேசியிருக்காரு.
<laughs>
அந்த கனவை தகர்க்கிற ஒரு ஏற்பாட்டை Rahul Gandhi செய்து கொண்டிருக்கிறார். அது பலன் தரும்.
ம்.
அது மக்கள் பிரச்சனைங்கிறதுனால கண்டிப்பா அது பலன் தரும். இந்த மோடி கும்பல் வந்து வீட்டுக்கு அனுப்பப்படும் இந்த ஒற்றை கோரிக்கையின் அடிப்படையில அப்படிங்கிறதா உண்மை.
கண்டிப்பாக தோழர், நம்ம தொடர்ந்து பேசலாம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
கண்டிப்பா.